வால்பாறையை அடுத்துள்ள கவர்க்கில் ஊமை ஆண்டிமுடக் பகுதியில் சுற்றித் திரியும் காட்டு யானையை வனப்பகுதிக்குள் அனுப்பும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனைமலை புலிகள் காப்பகம், வால்பாறை மானாம்பள்ளி வனச்சரகம் பகுதிகளில் காட்டு யானைகள், சிறுத்தை, கரடி, செந்நாய்கள் மற்றும் பறவை இனங்கள் அதிக அளவில் உள்ளன. வால்பாறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை வெயிலுக்கு இடையே தற்பொழுது சாரல் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இதனால் வில்லோனி பகுதிகளில் இருந்த காட்டு யானை பொள்ளாச்சி வால்பாறை சாலை பகுதிகளில் இரவு நேரங்களில் சுற்றித் திரிந்து வருகிறது. மேலும் வனத்துறையினர் வால்பாறை செல்லும் சுற்றுலா பயணிகள் இரவில் கவனமுடன் செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளனர்.
பார்த்து மெதுவாக போங்க. ஆ, கொஞ்சம் சைடில் தான் இருக்குது, பார்த்து மெதுவாக போங்க.
சைடுலலாம் நிற்கிது கொஞ்சம்.
சரி சரி, பார்த்து போங்க. அந்த பெண்ணில் எந்த பெண்ணில் யானை நிற்குதுன்னு தெரியல. பார்த்து கொஞ்சம் சூதானமாக.
இந்நிலையில் வால்பாறை சாலை பகுதியில் ஒற்றை காட்டு யானை வால்பாறை அரசு பேருந்தை நோக்கி வரும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து வால்பாறை வனச்சரகர் வெங்கடேசன் உத்தரவின் பெயரில் கணேசன் ஃபாரஸ்ட் தலைமையில் இரு குழுக்களாக பிரிக்கப்பட்டு காட்டு யானையை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் யானையை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து தொந்தரவு செய்பவர்கள் மீது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
தான் பண்ணுவானுங்க இந்த காருக்காரனுங்க.
அங்கே பார்த்தீங்களா, சேட்டை தான் அவனுக்கு காணோம்.
அதான் அவங்க சேட்டை தான், அதனால தான் அது தேவையில்லாத பண்ணுது.
இது வாங்க, எங்கிட்டு போகன்னு தெரியாமல் இப்போ நின்றுட்டு இருக்குது.
ஆடாங்க லத்தி போடுது.
நான் நீங்கள் வாங்கினா பைக்லண்ணா, நீங்கள் வாங்க.
நீங்கள் இங்கிட்டு வந்துருங்க.
பிடிச்சிருச்சுன்னா.